Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் லாஸ்ட் வீக் ரிலீஸ் ஆன தமிழ் படம். படத்தோட நேம் Jinn the Pet. இது ஒரு ஃபேண்டசி டிராமா மூவி. இந்த படத்துல முகின் ராவ் ஹீரோவா பண்ணியிருக்காரு. இந்த படத்தை ஒரு நியூ டைரக்டர் TR Bala அப்படிங்கிற ஒரு டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரியில படத்தோட ஸ்டார்டிங்ல ஹீரோ மலேசியால ஒர்க் பண்ணிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு ஒரு ஒன் சைட் லவ்வும் இருக்கு. அவருக்கு அடுத்தடுத்து சில பிரச்சனைகள் வருது. ஒன்று லவ் பிரேக்கப் ஆகுது, இன்னொன்று இருக்கிற ஜாப் போகுது, கடைசியா அவரோட கான்ட்ராக்ட் பீரியடும் முடியுது. ஸோ மலேசியா விட்டு இந்தியா போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாரு. அந்த டைம்ல தன்னோட அக்கா பையனுக்காக ஒரு கிஃப்ட் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஆன்டிக் ஷாப் ஒன்றுக்கு போறாரு. அங்க போய் பாக்குறப்ப அங்க ஒரு வித்தியாசமான பெட்டி இருக்கு. அந்த பெட்டியை இவரு தொடும்போதே அடுத்தடுத்து இவருக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ அந்த ஆன்டிக் ஷாப்பை மேனேஜ் பண்ணிட்டு இருக்க ஒருத்தர்கிட்ட இந்த பெட்டி என்ன, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இந்த பெட்டியில ஜின் இருக்கு. ஜின்னுங்கிறது ஒரு வளர்க்கக்கூடிய பேய். நீங்க நாய், பூனை இந்த மாதிரி இந்த பேயை நீங்க எடுத்துட்டு போய் வளர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சில கண்டிஷன்ஸும் சொல்லிடுறாரு. ஸோ அந்த பெட்டியை தான் கூட எடுத்துக்கிட்டு ஹீரோ இந்தியா வந்துடுறாரு. இந்தியா வந்துட்டு அவங்க வீட்டில் இருக்கவங்கள்ட்ட இதை பத்தி சொல்லி அந்த ஜின்னை தான் கூடவே வச்சுட்டு வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. இவரு வளர்க்க ஆரம்பிக்கிறப்ப இவரு ஃபேமிலியில இருக்க மற்றவங்களுக்கெல்லாம் அடுத்தடுத்து ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த ஜின் வேணாம் அப்படிங்கிற மாரி ஃபேமிலியில இருக்கவங்கலாம் சொல்றாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Jinn the Pet. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துல பாசிட்டிவ்ஸ்ன்னு சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஸ்டோரி அவுட்லைன், கொஞ்சம் புதுமையா யோசிச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்துல பாலசரவணன் அவரோட பர்ஃபார்மன்ஸ், அப்புறம் அவரோட பர்ஃபார்மன்ஸ்ல படத்துல அங்கங்க ஒர்க் அவுட் ஆயிருக்க காமெடி சீக்வன்ஸ். இதை தவிர எனக்கு பெருசா இந்த படத்துல பாசிட்டிவ் இருக்க மாதிரி தெரியல. ஏன்னா நிறைய விஷயங்கள் நெகட்டிவ் தான். படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சுமாரா இருந்துச்சு. ஹீரோ ஹீரோயின் இவங்களோட ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸும் சுமாரா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துல நிறைய சீனியர் ஆக்டர்ஸ் இருந்தாங்க. அவங்களையும் ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணல. அவங்களும் சில இடங்கள்ல செயற்கைத்தனமா நடிக்கிற லெவலுக்கு தான் டைரக்டர் ஆக்டர்ஸ்டேருந்து பர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸே இந்த படத்தோட டிராபேக் மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் டெக்னிக்கல் விஷயங்களும் சுமாராக இருந்துச்சு. குறிப்பாக விஎஃப்எக்ஸ் ரொம்பவே கேவலமாக இருந்துச்சு. இப்போல்லாம் யூடியூப் சேனலில் கூட கிராஃபிக்ஸ்லாம் நல்லாவே பண்ணுறாங்க. பட் விஎஃப்எக்ஸ் ரொம்பவே சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு.
நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி ஒரு ப்ராப்பரான ஸ்க்ரீன் பிளேயில் ப்ராப்பரான சீன்ஸாக இவங்க எதையுமே கன்வெர்ட் பண்ணவே இல்லை. ஹீரோ மலேசியாவில் ஒர்க் பண்ணுறது, அங்கே நடக்கிற பிரேக்கப், அதுக்கப்புறம் அவர் அந்த பெட்டியை பார்க்குறது, அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள், திரும்பி இந்தியா கொண்டு வருது, ஹீரோயினை பார்த்ததும் லவ் பண்ணுறது, அதேமாரி காரணமே இல்லாமல் ஹீரோயின் ஹீரோவை பார்த்ததுமே லவ் பண்ணுறதுன்னு இந்த ஹீரோ ஹீரோயின் லவ் எல்லாம் எம்ஜிஆர் காலத்து லவ் ஸ்டோரி மாதிரி காட்டிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேல பாலசரவணனோட காமெடி சீக்வன்சஸ் தவிர வேற எந்த விஷயமும் ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. செகண்ட் ஹாஃப்ல ஒரு படி மேலே போயிட்டாங்க. அது என்னன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்ம கிட்ட அந்த ஜின்னுங்கிறதுக்கு ஒரு பில்டப் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஜின்னுக்கு செகண்ட் ஹாஃப்ல ஒரு உருவம் கொண்டு வந்துருவாங்க. அந்த உருவத்தை பார்த்த பிறகு நமக்கு வந்து அந்த ஜின்னு மேல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்த லைட்டா ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தை டோட்டலா காமெடி ஆக்கிட்டாங்க. ஏடா இதுதான் ஜின்னு ஜின்னுன்னு பில்டப் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்களா, ஜின்னுக்கான மரியாதையே போச்சேடா, அதாவது பேய்க்கான மரியாதையே போச்சே அப்படிங்கிற லெவலுக்கு அது ஆயிடுச்சு. அந்த விஷயங்கள் அவங்க கன்வெர்ட் பண்ண விஷயங்கள் குழந்தைகளுக்கு பிடிக்கலாம், பட் அதையுமே உருப்படியா பண்ணாம கொண்டு போயிட்டாங்க செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேல. அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்மளால ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. அப்புறம் இவங்க செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேல ஒரு ஓல்டு ஸ்டோரி ஒன்று சொல்லுவாங்க, ஜின்னை பற்றியே ஒரு ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி வரும். அந்த ஸ்டோரியை இந்த ஸ்டோரியை மிங்க் பண்ணி ஏதோ உருட்டி கொண்டு வந்துகிட்டு இருந்தாங்க. கிளைமேக்ஸ்லையும் ஏதோ ஒரு உருட்டை உருட்டி படத்தை முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே டோட்டலாகவே சொதப்பல் தான். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் கொஞ்சம் புதுமையான ஸ்டோரி அவுட்லைன் தான். பட் அதை தவிர இந்த படத்தில் எதுவுமே கிடையாது. ஏன்னா ஸ்க்ரீன் பிளே சொதப்பல், படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் சொதப்பல், டெக்னிக்கல் விஷயங்கள் சொதப்பல்னு சொதப்பலோ சொதப்பலாக தான் இந்த படம் இருந்துச்சு. அட்லீஸ்ட் இந்த படத்தில் அவங்க ஜின் கேரக்டரை டெவலப் பண்ணது குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரியா டெவலப் பண்ணியிருக்கலாம். பட் அதுலேயும் சொதப்பி வச்சுட்டாங்க. இப்போ இந்த படம் தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அப்போ பார்க்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் பிடிக்கலன்னா பாதிலேயே ஸ்டாப் பண்ணிட்டு வெளியில வரலாம். அந்த வசதி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.